எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஏழு நாள் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மழை தூறிட்டுருக்கு. இந்த மழை காலம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலம். அந்த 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 காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த உணவு உற்பத்தி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பற்றி இன்றைக்கி காட்ட போகிறேங்க. மழை காலத்தில் இந்த ட்ரையர் இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. இந்த ட்ரையர் என்னென்னா, நம்ம உள்ளுக்குள்ளே காய போட்டிருக்க பருப்பு, கடலை, தேங்காய் பருப்பு எல்லாம் நினச்சோன்னா வீணாக கெட்டு போகுங்க. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வெளியே மழை பெஞ்சிட்ருக்கு, தூறிட்டுருக்கு. நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நினையாது. நினையாததுக்கு தான் இந்த கூடாரம் அமைச்சிருக்கோம். இந்த சோலார் ட்ரையர் அமைச்சதுனால நமக்கு பாருங்கள் எல்லாம் காஞ்சிட்ருக்கு. உள்ளுக்குள்ளே சூடாக தான் இருக்குது. சும்மா ஒரு அரை மணி நேரம் நமக்கு லைட்டாக வெயில் தெரிஞ்சாலே இது உள்ளே சூடாக தான் இருக்குங்க. பாருங்கள், தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம். இந்த தேங்காய் வந்து பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள், காஞ்சிட்ருக்கு. இப்போ ரெண்டு நாள் ஆச்சு. இதே நீங்கள் வெளியே போட்டிங்கன்னா நமக்கு இதெல்லாம் மழையில் நினச்சுன்னா கண்டிப்பாக கெட்டுரும். அந்த மாதிரி மழையில் நனைஞ்ச தேங்காய் யூஸ் பண்ணோம்னா நமக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல தரமான தேங்காய் எண்ணெயே கிடைக்காதுங்க. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன செய்முறைங்கிறதா முக்கியங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறத விட அதை யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை அதோட குவாலிட்டி உங்களுக்கு புரியுங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் வச்சாலும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கெட்டு போகாதுங்க எண்ணெயெல்லாம். இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த கடலை வந்து சரியாக காயாதனால எடுத்து ஆட்ட முடியாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு இந்த ட்ரையர் வந்து உபயோகமாக இருக்குங்க, மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கெல்லாம். ஆனால் இது இதுக்கு மேலே ரொம்ப மழையாக இருக்குது, நம்ம கண்டிப்பாக ஆட்டி தான் ஆகணும்னா என்ன பண்ணுறோன்னு நான் உங்களுக்கு போய் காட்டுறேங்க. நீங்கள் பார்க்குறது ரோஸ்டர் மிஷினுங்க. நம்ம இந்த பச்சை கடலை வந்து இப்போது ரோஸ்டரில் போட்டு நம்ம லைட்டாக, அதாவது வெயில் பதத்துக்கு சூடு வர அளவுக்கு நம்ம சூடு வர பதத்துக்கு நம்ம ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எஸ்எஸ் பாத்திரம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போது இது வந்து இந்த பச்சை வாசம் போகணுங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோன்னா, ஹீட் வந்தால் தான் நமக்கு சூடானால் தான் நம்ம வந்து எண்ணெய் எண்ணெயே இறங்கும். இன்னொன்று இதில் பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக நம்ம இந்த மாதிரி பண்ணி ரோஸ்டர் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஆட்டுறதுக்கு தயாராகிடும். ரொம்ப மழை காலங்களில் நம்ம இந்த மாதிரி தான் ரொம்ப இது வந்து அடிக்கடிக்கு நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அதாவது ரொம்ப ரேராக பண்ணுற விஷயங்க. பட் மழை வருது, நமக்கு சுத்தமாக எண்ணெய் இல்லைங்கும்போது நமக்கு எண்ணெய் வந்து நல்லா தரமாக வரணும்னா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்து நம்ம ஆட்டிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்கோம், கடலை எண்ணெய்.
இந்த மழை காலங்களில் ஆட்டவே முடியாது. ரொம்ப முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி பண்ணுறோங்க. தரமான உணவுப் பொருள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. நமக்கு என்ன நமக்கு என்னென்னு நம்ம சொல்கிற தகவலையெல்லாம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, யா எதுக்காக சொல்கிறாங்க, யாருக்காக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தரம்னா தரமான உணவுப் பொருள்லாம் என்ன, அதோட முக்கியம் என்ன, அது எப்படி பண்ணுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.